முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை.
வணக்கம். நீங்க இந்த ஹெட்லைன்ஸை பார்த்த உடனே உங்களுக்குள்ள சில கேள்விகள் எழும். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வி கே சசிகலா அவர்களிடம் எந்த விதத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், எந்த விதத்தில் அச்சம் இருக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கும். நாம ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல போறோம். அதை முழுசா நீங்க இந்த காணொலியை பாருங்க. காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் அட்ஜஸ்ட்மெண்டாக இருக்கிறாரா அல்லது அச்சப்படுகிறாரா, அல்லது நான் நேர்மையானவன், நான் சட்டத்திற்கு முன்பு அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடியவன், தவறு எவர் செய்தாலும் அவர் மீது துணிச்சலாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவன் என்பதை அவர் நிரூபிக்கப் போகிறாரா என்பதை உங்கள் வசமே இந்த காணொலியின் மூலமாக விட்டுவிடுகிறேன். அவர் நடவடிக்கை எடுப்பதும் நடவடிக்கை எடுக்காததும் உங்களுடைய கையிலும் இருக்கிறது. இந்த காணொலியை பார்க்கிற நீங்க எங்க கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்க தோணும். இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்க கையில் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால், ஒரு தவறு நடந்தால் அந்த தவறுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது குறைந்தபட்சம் அந்த அநீதிக்காக வருத்தப்படுபவர்களாக இருந்தால் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து முதல்வரின் கவனத்திற்கு எடுத்து செல்வீர்கள் என்று நம்புகிறோம். எந்த அநீதியை பத்தி நீங்க சொல்ல போறீங்க, எந்த அநீதிக்கு எதிராக நாங்க நிக்கணும் அப்படின்னு கேட்கிறீங்களா? மறைந்த முன்னாள் முதலமைச்சர், இந்த தமிழ்நாடே அம்மா என்று அன்போடு அழைத்த ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் இருக்கின்ற மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு தரப்பினர் போராட்டங்களும் பல்வேறு தரப்பினர் பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டனர். அந்த சமயத்தில் நாமும் அவருடைய மரணம் குறித்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியதுடன் அது தொடர்பான சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டோம். முதலில் நாம் எடுத்த சட்ட நடவடிக்கைகளையும் நீங்கள் பாருங்கள்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து சரியான விசாரணை நடத்த கோரிக்கை. அதிமுக தொண்டர் அணியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் புகழேந்தி மற்றும் செல்வ விநாயகம் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா உட்பட நூற்றி எண்பத்தி ஆறு பேர் மீது குற்றச்சாட்டு.
அரசியல் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்களையும் காவல்துறை ஆய்வாளரிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றோம். இதில் முதல் குற்றவாளியாக திரு ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மீதும், அவரை தொடர்ந்து வி கே சசிகலா அம்மா, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தோழியாக இருந்த வி கே சசிகலா அவர்கள் இருவரும் கட்சியை குறுக்கு வழியில் கைப்பற்றுவதற்காகவும் ஆட்சியை குறுக்கு வழியில் கைப்பற்றுவதற்காகவும் செய்த கூட்டு சதி செய்து ஒரு அரசியல் படுகொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை முன்னிறுத்தி அந்த படுகொலைக்கு மறைக்கின்ற வகையிலே இப்பொழுது இருக்கின்ற நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவர் மீதும் எங்களுடைய சந்தேகம் உள்ளது. அந்த சந்தேகத்திற்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கின்றோம்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவருடைய மர்ம மரணத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை எங்களை அலைகழிப்பதற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆகவே சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் முறையிட்டோம்.
ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் வழக்கு தொடர்ந்த மனுதாரரிடம் விளக்கம் கேட்டு சென்னை சைதாப்பேட்டை பெருநகர குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் உள்ளதாகவும் இதில் முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ், சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகியோர் ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லி வருவதால் நூற்றி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் மற்றும் நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய நூற்றி எண்பத்தி ஆறு பேர் மீது சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள இ த்ரீ காவல் நிலையத்தில் கடந்த மே மாதத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இக்குற்றச்சாட்டின் மீது வழக்கு பதியப்படாததால் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சைதாப்பேட்டை பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் அதிமுக வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த செல்வ விநாயகம் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி மோகனா முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது.
ரெண்டு ஒரு நாள்ல பண்ணிடுவோம். எங்களுக்கு எங்ககிட்ட என்னென்ன கிளாரிபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அந்த கிளாரிபிகேஷனை ரெண்டு ஒரு நாள்ல நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம்.
வழக்கை விசாரித்த நீதிபதி மனுதாரரின் சான்று, தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் காரணம் ஆகியவை குறித்து விளக்கம் கேட்டு உத்தரவிட்டார்.
உச்ச நீதிமன்றத்தில் சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ப்ரொவிஷன் படி இந்த வழக்கு தொடர்ந்தா எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் சில ப்ரொவிஷன்ஸில் கொஞ்சம் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்ஷனில் இருக்கிறபடி இருக்கிற ஆவணங்கள் சரியாக இருக்கான்னு உறுதி பண்ணுறதுக்கு தான் இந்த நோட்டீஸை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதுக்கான பே பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ரெடியாக தான் இருக்குது. அதை நாங்கள் சமர்ப்பிப்போம். உடனடியாக அதுக்கான ஆர்டர் கிடைக்கும்.
சைதாப்பேட்டை பெருநகர நீதிமன்றம் எங்களுடைய வழக்கை தள்ளுபடி செய்தது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகினோம். அதன் பின் அஇஅதிமுக தலைமையிலான, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலான அரசு நீதிமன்றத்தில் நாங்கள் நீதி விசாரணை மேற்கொள்வதற்காக விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், விசாரணை கமிஷன், அதாவது நீதியரசர் ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் கொண்டு வருவதற்காக எத்தனை முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம், எத்தனை போராட்டங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு புரியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆணையத்தில் விசாரணை நிலுவையில் உள்ள பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய முதலமைச்சருமான மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மரணம் குறித்து அந்த ரகசியத்தை வெளிக்கொண்டு வருவேன் என்கின்ற உத்தரவாதத்தை அளித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தின் காணொலியை நீங்கள் காணுங்கள்.
சொல்லுகிறேன், அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து மறைந்திருக்கிறார்.
நமக்கும் அவருக்கு எவ்வளவு கருத்து மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கொள்கையில, லட்சியத்துல, அரசியல் ரீதியாக எதிரியாக கூட இருக்கலாம், அது வேறு. ஆனால் இறந்தது முதலமைச்சர். குப்பனுக்கு சுப்பனுக்கு ஏற்பட்ட கதி அல்ல, முதலமைச்சருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக அவருடைய மரணத்திலேயே மர்மம் இருக்குன்று பேச்சு வந்திருக்கு. ஆக ஆட்சிக்கு நாம் வந்ததற்கு பிறகு திட்டங்கள், சாதனைகள், காரியங்கள் அது ஒரு பக்கம், அதையெல்லாம் தாண்டி ஆக அந்த மர்ம மரணத்திற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிச்சு நாட்டுக்கு அடையாளம் காட்டுகிற, அவர்களை பிடிச்சு உள்ளே தள்ளுகிற முதல் வேலையை இந்த ஸ்டாலின் நிச்சயமாக.
முதல்வர் அவருடைய வார்த்தையை நம்பி திமுக காரர்கள் மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் பெரும்பாலான ஓட்டுகளை அவருக்கே அளித்தார்கள். காரணம், அவருடைய தலைவருக்காக நேர்ந்த அநீதிக்கு அவர் நீதி வழங்குவார் என்று நம்பினார்கள். அவர் கூறியதை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவர் ஆட்சியை அமைத்தார். அந்த ஆட்சி அமைத்த பிறகு ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் ஆணையத்தின் உத்தரவை அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைக்கப்பட்டு சுமார் இரண்டு ஆண்டுகள் மேலாகியும் அந்த ஆணையத்தின் உத்தரவை அவர் நிறைவேற்றவில்லை. விசாரணை ஆணையத்தின் அறிக்கையில் இரண்டு திருக்குறள்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். ஒருத்தவங்களுக்கு என்ன நோய் இருக்கு, அந்த நோயை எப்படி சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலையை ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு செய்யல அப்படின்றத மேற்கோள் காட்டுறதுக்காகத்தான் இந்த குறளை அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த குறள் என்ன சொல்றாருன்னா, காலால் கலரில் நரியெடும் கண்ணெஞ்சா வேளால் முகத்த களிறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவரு யானை பலம் கொண்டவர்களாக இருந்தாலும் ஒரு காலளவு சேற்றில் சிக்கி கொண்டால் சிறு நரிகள் கூட கொன்றுவிடும் அப்படின்ற ஒரு ரெண்டு திருக்குறளை அவரு மேற்கோள் காட்டியிருக்காரு. காட்டிட்டு அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு விசாரிக்க வேண்டிய நாலு பேர் இருக்காங்க, அதுல ஒன்னு வி கே சசிகலா, ரெண்டு முன்னாள் health minister Vijayabaskar, health secretary doctor Radhakrishnan, இவர்கள் அல்லாது அம்மா அவர்களுடைய தனிப்பட்ட மருத்துவராக இருந்த சிவகுமார் அவர்கள், இவங்க நாலு பேர் மேலையும் ஒரு டவுட்ஃபுல் இருக்கு, அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு அந்த ஆணையத்தின் அறிக்கையில் தெளிவா சொல்ல சொல்லியாச்சு. இப்போ முதலமைச்சர் அவர்கள் இந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் என்ன விசாரணை சசிகலா அவர்களிடம் மேற்கொண்டார், அவர் குறிப்பிட்ட அந்த நாலு நபர்களிடமும் என்ன விசாரணை மேற்கொண்டார்? அறிக்கையை பெற்று இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் மாண்புமிகு முதலமைச்சர் ஏன் சசிகலா மற்றும் குறிப்பிட்ட நான்கு பேர்கள் மீதும் ஏன் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை, அதற்கான எந்த முயற்சியும் ஏன் மேற்கொள்ளவில்லை?
அவருக்கு அவர்கள் மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு ஏதேனும் உள்ளதா? அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா? அல்லது அவங்கள பார்த்து அச்சமா? என்ன காரணம்னு எனக்கு புரியல, உங்களுக்கும் புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்த காணொலியை பார்த்துட்டு அவருடைய கவனத்துக்கு இந்த காணொலி போகும்னா, நான் நேர்மையானவன், நான் உண்மையானவன், நான் நீதியை நிலைநாட்டக்கூடியவன் என்று அவர் ஒரு நடவடிக்கை மேற்கொள்வாரானால் இந்த தமிழக மக்கள் நீதியை திரும்ப பெற்றதாக எண்ணுவார்கள் என்பதுதான் இந்த காணொலியின் முக்கிய சாராம்சம். மக்களாகிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த காணொலியை மக்கள் அனைவருக்கும் பகிர்ந்து முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு கேட்க தோணும், இப்போ போயிட்டு இதை நாங்க ஷேர் பண்றதாலேயோ இல்ல முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதாலேயோ என்ன நடக்கும், அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்து போனவங்களுக்கு இப்ப என்ன ஒரு நீதி கிடைக்க போகுது அப்படின்னு கேட்காதீங்க, அப்படின்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நிகழ்வை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஹைதராபாத்ல ஒரு மாணவனை அடிச்சு கொன்னுடுறாங்க. அவர் தலித் என்பதனால் அடித்து கொல்லப்படுது. ஆனா அங்க இருக்கின்ற காவல்துறை அவர் தலித் அல்ல அப்படின்னு சொல்லி கேசியை முடிச்சிடுறாங்க. கடந்த மாதம் அங்க இருக்கின்ற மாணவ அமைப்புகள் எல்லாம் பல்வேறு போராட்டங்களை நடத்தி அந்த வழக்கை மீண்டும் இன்று காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான ஆதாரத்தையும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே மக்களாகிய நீங்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவருடைய மரணத்திற்கு ஒரு நீதி கிட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
முன் செல்லடா, முன் செல்லடா.